அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களோடு அல்ஃபலாஹ் அபூபக்கர் சித்திக் பேசுகிறேன், மஸ்ஜித் நபவியிலிருந்து. கடந்த சில தினங்களாக இரண்டு விஷயங்கள் ட்ரெண்டாகி வருது. முதலாவதாக நிறைய நிறைய பேர் கம்மி கட்டணம், புனித உம்ராவுக்காக குறைந்த கட்டணத்தில் செல்கின்றோம் என்பதாக சொல்லி பணத்தை செலுத்தி அவர்கள் உம்ரா இதுவரைக்கும் செல்லாமல் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்தியதை பார்க்க முடிந்தது. இன்னொன்று, குறைந்த கட்டணத்தில் அழைத்து செல்கிறோம் என்று முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க. இது பொதுவாக நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டே ரெண்டு செய்தி மட்டும்தான் இதற்கு முன்னால் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. முதலாவதாக, நீங்கள் புனித உம்ரா மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் இரண்டு முக்கியமானவைகள் முழு கவனம் செலுத்துங்க. ஒன்று, நம்பத்தகுந்த நிறுவனத்தில் முன்பதிவு செய்திருக்கின்றீர்களா? நம்பத்தகுந்ததாக இருக்கணும், அனுபவம் உள்ள நம்பத்தகுந்த அந்த மாதிரியானவைகளில் நீங்கள் முன்பதிவு செஞ்சால் மட்டுமே உங்களுடைய உம்ரா சாத்தியப்படும். நம்பத்தகுந்த நிறுவனமாக இல்லாமல் அனுபவம் இல்லாதவங்கள்ட்ட நீங்கள் உம்ராவுடைய பதிவு செஞ்சீங்கன்னாக்கா ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தும். 80,000 ரூபாய்க்கு குறைஞ்சு உம்ராவுடைய இந்த ப்ராசஸ் வந்து மிகவும் கடினமானது. அப்படி 80,000 ரூபாய்க்கு குறைஞ்சு வாங்குறாங்கன்னு சொன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் முன்பின்னாக அதை ஆக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால முழு கவனம் செலுத்திக்கங்க. பணம் நம்முடைய பணம், இபாதத்துக்காக நம்ம ஒதுக்கி செல்லக்கூடியது. அதில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். நம்பத்தகுந்ததையும் அனுபவமுள்ள நிறுவனத்தை மட்டுமே தேர்வு செய்யுங்கள். அல்லாஹ் துணை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.